முகத்தில் வந்து நம்ம அந்த கருப்பு போகிறதுக்கான மருந்து தயாரிக்கும் முறையை பற்றி பார்க்கலாம். வசம்பு ஒரு துண்டு எடுத்துக்கிறணும். கடுக்காய் 1, மர மஞ்சள் ஒரு 5 கிராம் அளவுக்கு இருந்தால் போதும். இதெல்லாம் நல்லா அரைச்சி பொடியாக வச்சுருக்குறோம். நச்சு கிருமிகளை கொல்லக்கூடியது. தோலின் அந்த அடியில் ரோம கண்ணறைகளுக்கு கீழே வந்து இருந்துக்கிட்டு சில பேர் அப்படியே சொறிவாங்க. மூணும் கலந்து அரைச்சி எடுத்த பொடியை ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு கூட சேர்த்துக்கிருவோம். மலை வேம்பு சாறு கூட முதல்ல நல்லா பொடின்றதுனால நல்லா கலக்கிடணும். நாட்டு மாட்டு கோமியம். இந்த மருந்தை தயார் பண்ணி வச்சுட்டு ஏதாவது ஒரு நேரத்தில் உங்களுக்கு எப்போ ரெஸ்ட்டு கிடைக்குமோ அந்த நேரத்தில் போட்டுட்டு ஒரு அரை மணி நேரம் வந்து முகத்தில் அப்படியே ஃபுல்லாக தடவிடுங்க. கருப்பு இருக்கிற இடம் முகம் முழுக்க கழுத்து எல்லாம் இருந்ததுனாக்கா தடவிட்டு அரை மணி நேரம் விட்டுட்டிங்கனாக்கா நல்லா உள்ளுக்க வந்து கிரகிச்சு அந்த ரோம கண்ணறைகள் வழியாக இந்த மருந்து எல்லாம் உள்ளுக்குள்ளே போயிடும். அப்போ ஒவ்வொரு நாளும் நீங்கள் அரை மணி நேரம் கழித்து சாதாரணமாக ஒரு பச்சை தண்ணியில் வந்து முகத்தை கழுவிக்கிட்டே வந்தீங்கனாக்கா உங்களுக்கு ஒரு ஒரு நாளும் அந்த கருப்பு மாறிக்கிட்டு வர்றது அழகாக தெரியும். உங்கள் தோலின் நிறம் வந்து பழைய நேரத்துக்கு வந்துடும். மலச்சிக்கல் இல்லாமல் நீங்கள் பார்த்துக்கோங்க.